அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நவம்பர் பதினேழாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு சனி பகவான் மாறுகிறாருங்க. நவ கிரகங்களிலே நீதி தவறாத நடுநிலை தவறாத சனி பகவான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக தனது பார்வையில் பார்க்கிறாருங்க சனி பகவான். புதன் அவரை சமகிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதை காட்டிலும் பலம் பொருந்திய அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வரும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கிறார். எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய இந்த அமைப்பில் வலம் வருவதால் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். திருக்கணிதத்தின்படி பத்தாம் இடமான தர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். அதே சமயம் பாக்கியத்தின்படி ஒன்பதாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். எப்படி பார்த்தாலும் சனியின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் நவ கிரகங்களிலே மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகமாக மக்கள் பார்க்கிறார்கள். அது உண்மையில் தவறான விஷயம். ஏனென்றால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் சனி பகவான் ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் வலம் வரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார் என்பதால் தான் சனி பகவானினுடைய அமைப்பு மிக கவனத்துடன் பார்க்கப்படுவது மட்டுமல்லாது சிரமம் எங்கோ வந்துவிடுமோ, பல்வேறு வகையான சிக்கலில் மாட்டிக்கொள்வோமோ என்று சனி பகவானின் அமைப்பு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் பலனை கொடுப்பார். அது மட்டுமல்லாது சனி பகவான் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சிறப்பான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானத்தில் தான் தற்போது வக்ர நிவர்த்தி பெறுகிறார். முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் வாக்கியத்தின்படியும் மிக வலுவாக சனி பகவான் பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறிவிடுவாருங்க. எனவே இந்த தருணம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக மாற்றி கொடுப்பதோடு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த ஆசை இந்த தருணத்தில் நிறைவேறும்.
மனதில் இருக்கக்கூடிய பல மந்தமான சூழல்கள் அனைத்தும் மறைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கோபத்தை தவிர்த்து குணத்துடன் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க சனி பகவான். எனவே அடுத்தவர்களின் பாராட்டுகளை பெறுவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களையும் பாராட்டும் உங்களது உயர்ந்த குணம் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சனியின் அமைப்பால் நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறது. சனி பகவானினுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக சுகஸ்தானம், கலஸ்தஸ்தானம் என பல இடங்களை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வது போல் சனியின் பார்வை உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவற்றை உறுதியாகவே அள்ளி கொடுப்பார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சனியின் வக்ர நிவர்த்தி என்பது நலம் பொருந்திய அமைப்பாகவும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் வாகனம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பண வரவு அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது திறமையை பயன்படுத்தி மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திக்கும் தருணமாக உறுதியாகவே இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறார். திடீரென தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வேளையில் அந்த தடுமாற்றங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பண வரவு உறுதியாகவே திருப்திகரமாக அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு பல பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நல்ல முன்னேற்றத்தை தொழில் ஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக பல பணிகளை மேம்படுத்துதல் போன்ற அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடுமையான பணிகளை கூட தானாக நடக்க போகும். நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிய முறையில் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நீங்குவதோடு எளிய முறையில் பல காரியங்களை சிறப்பாக கையாளுவதால் குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களின் தேவையை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுப்பதால் இந்த தருணத்தில் மனக்குழப்பம் முற்றிலுமாக நீங்கும், தெளிவு பிறப்பதோடு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எடுத்த காரியம் அனைத்தும் சாதகமாக முடிக்க முடியும். திடீர் மனமாற்றம் உண்டாகினாலும் அது மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திறமை வீண் போகாது. மோகமான விளைச்சலை காணக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பயிர் மற்றும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தவர்களுடைய மனநிலையில் மாற்றம் கிடைப்பதால் உறுதியாகவே உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். இந்த தருணத்தில் இந்த தருணத்தில் குறிப்பாக வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு பல நல்ல வாய்ப்புகளும் சிறப்பான முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எதிர்பாராத பல நற்செய்தி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் வருகின்ற தேர்தலுக்கு வெற்றி வாய்ப்பை அள்ளித்தரக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் உருவாக போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பாராத பல இனிமையான செய்திகள் உங்களை தேடி வரும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதையும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் படிப்படியாக முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தருணமாக உறுதியாகவே அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் பாடங்களில் அதிக கவனம் செலுத்தி படிப்பதால் கல்வியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பண வரவு திருப்திகரமாக அமையும். சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைப்பதோடு கடன் சார்ந்த தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் இரட்டிப்பு நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் சனி பகவானின் வக்ர நிவர்த்தி துவங்கியவுடன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். அல்லது நிச்சயமாக திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.